தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். Dravidian Stock பதிப்பகத்தின் சார்பாக உலகின் கடைசி மனிதன் என்கின்ற இந்த சிறுநூல் இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. Dravidian Stock பெரியார், அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்களினுடைய புத்தகங்கள் மட்டுமல்லாமல் சிறுகதை, உலக சிறுகதை தொகுப்பு மற்றும் நாவல்களை உள்ளடக்கிய ஒரு அறிவு களஞ்சியமாக Dravidian Stock இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தோழர் ஜாகிர் அவர்கள் எழுதிய இந்த சிறுநூல் இன்றைக்கு மால்கம் என்கின்ற பெயரில் உலகின் கடைசி மனிதன் என்கின்ற புத்தகத்தை தோழர் திராவிட இயக்க பேச்சாளர் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வெளியிட எழுத்தாளர் கரண் காக்கி அவர்கள் இப்போது பெற்றுக்கொள்வார்கள்.
அவருக்கு பேர் ஜாகிரா.
ஐயா,
அவருக்கு பேர் ஜாகிரா.
எவ்வளவு பேருங்க?
எழுத்தாளர் நீங்க ஜாகிர்னு சொன்னீங்க.
குக்குதீன் குக்குதீன் சாரி சாரி. ஆமா மாசி மாசி சொல்லிட்டேன்.
நான் ஒரு ஜாகிர் வச்சுக்கிட்டேன், அவர் ஒரு ஜாகிர், அவர் வேற.
ஆ, ஜாகிர் ஜாகிர்.
ஆமாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு புத்தகம் வந்து குறிப்பாக ஒரு நாலஞ்சு புத்தகங்கள் இந்த புத்தா புது ஆண்டுலேயே வந்து ஒரு நாலஞ்சு புதிய புத்தகங்கள் நான் வாசிச்சிருக்கிறேன். அதில் இந்த புத்தகம் வந்து குறிப்பாக உலகின் கடி கடைசி மனிதன். சரி, நண்பர்கள் தரும்போதே நமக்கு ஒரு மாதிரி சோர்வாக இருக்கும். ஏதாவது ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு எழுத சொல்லிடுவாங்க, முன்னுரை எழுதுங்க, இல்லை அதை பற்றி அது ஒரு கவலையாகவே இருக்கும். பட் இதை வாசிக்கும் போது எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏதோ ஒரு ஐரோப்பிய படைப்பை வந்து மொழிபெயர்த்தது போல் இருந்தது. ஏன்னா செத்து போக போகிற ஒரு பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கை, அவங்க வந்து இத்தனைக்கும் ஒரு முதுகலை பட்டதாரி, உளவியல் பட்டதாரி. அவங்க வந்து அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய படிப்பாளி. இப்போ இந்த மாதிரி சூழலில் அவங்க வந்து ஒரு வேலைக்கு வரணும் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை என்னென்னா சாவை நோக்கி நான் போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு இடைப்பட்ட காலத்தை எப்படி வாழ போகிறேன்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அது வந்து ரொம்ப அற்புதமாக இதில் டிசைன் பண்ணியிருக்கிறாரு. சரி, முழு கதையும் எப்போதுமே சொல்லிடுறதுன்றது வீணான ஒரு பழக்கமாக இருக்குது. முழு கதையும் சொல்லிடுவாங்க. நம்மால் சினிமா பார்த்துட்டு ரெண்டு லைன் சொன்னால் அவ்வளோதானா, இது ஃபஸ்ட் ஹாஃப், இது செகண்ட் ஹாஃப், இது அவ்வளோதான் முடிஞ்சது கதைன்ற மாதிரி. இது அது மாதிரி சொல்ல முடியாது. சாக போகிற ஒரு பெண், ஒரு முதுகலை பட்டதாரி எப்படி தன்னுடைய வாழ்நாளை வந்து கழிக்க போகிறாங்க, அந்த வாழ்க்கையை எப்படி அவங்க எதிர்கொள்கிறாங்கன்ற ஒரு அதிசயமான படைப்பாகவே நான் இதை பார்க்குறேன். ஏன்னா தமிழில் இந்த மாதிரியான நம்ம இலக்கியத்தில் எனக்கு நான் எப்போதுமே சொல்கிறது தான் வழக்கமாக, இலக்கியத்தில் எல்லாம் ஜாம்பவான்கள் அது இதெல்லாம் அப்படிலாம் ஒரு பெரிய உல உலகோடு ஒப்பிடும்போது நம்ம ரொம்ப கம்மியாக தான் இருக்கோம். மிக சமீபத்தில் ஒரு பத்தாண்டுகளாக வந்து ரொம்ப மெட்டீரியலாக நிறைய படைப்புகள் வருது. அதில் இந்த உலகின் கடைசி மனிதன், இந்த சின்னஞ்சிறு நாவல் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. இந்த படைப்பை எழுதின மால்கம் தோழருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நெஞ்சுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான நண்பர் குத்புதீன் அவர்கள் மால்கம் என்கிற புனைப்பேரில் உலகின் கடைசி மனிதன் என்று எழுதியிருக்கிற இந்த சின்னஞ்சிறிய புதினத்தை அடியேன் வெளியிட கரண் அவர்கள் இங்கே பெற்றுக்கொண்டார்கள். நான் இந்த புத்தகத்தை இன்னும் படிக்கவில்லை. படிக்காமலும் பேச முடியும் என்கிற நிலைமைக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன். என்னுடைய கையில் ஒப்படைப்பதாக குத்புதீன் சொன்னார், ஒப்படைக்கவில்லை. அதிலும் இந்த புத்தகம் எனக்கு சமர்ப்பணம் என்று அவர் போட்டிருக்கிறார்.
வாசக பெருமக்களின் கவனமாக வழங்கியிருக்கிறோம்.
என்னிடத்தில்
வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் எட்டில் வழங்கப்படுகிறது.
நிறைய பேர் பழகியிருக்கிறார்கள்.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு சமர்ப்பணம் என்று என்னுடைய வாழ்வில் ஒருவர் ஒரு புத்தகத்தை சமர்ப்பணம் பண்ணியிருப்பது இதுதான் எனக்கு முதல் நிகழ்வு. அதற்காக குத்புதீனுக்கு கோடி நன்றிகளை கொட்டி மகிழ்கிறேன். ஒரு வாசிக்கிற தளம் தமிழ்நாட்டில் தகர்ந்து கொண்டு வருகிறது. இந்த சூழலில் எழுத்தாளர்களுடைய படைப்புகள் வெளிவருவது என்பதே இன்றைக்கு சிலுவைப்பாடு. வெளிவந்தாலும் அதை படிக்கிறவர்களின் எண்ணிக்கை அருகி கொண்டு வருவது கவலைக்குரிய செய்தி. குத்புதீன் அவர்கள் ஏற்கனவே ஊடகத்தில் மிகுந்த கூர்மையான அறிவோடு ஊடகத்தில் பணியாற்றுப பணியாற்றியவர், பணியாற்றுகிறவர். ஆகவே உலகத்தை சரியாக உள்வாங்கிக் கொண்டவர் குத்புதீன். முற்போக்காக சிந்திப்பவர், எதையும் எளிதாக கடந்து செல்லுகிற அவருடைய இயல்பான குணம் என்னை கவர்ந்தது. அவரை நான் சந்திக்காவிட்டாலும் அவர் என்னில் எப்பொழுதும் சங்கமித்துக் கொண்டிருப்பார். அவர் நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் பணியாற்றிய காலகட்டத்தில் அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு நல்ல நண்பர் எனக்கு கிடைத்தார் என்று நான் அவரை வரவு வைத்துக் கொண்டேன். அவரே இப்பொழுது புனைந்திருக்கிற இந்த புத்தகத்தை எனக்கு சமர்ப்பணம் என்பது என்னை நெகிழ செய்திருக்கிறது. இதை வெளியிடுகின்ற வாய்ப்பை பெற்றதன் மூலம் என்னுடைய தகுதி கொஞ்சம் உயர்ந்திருப்பதாகவே நான் கருதி மகிழ்கிறேன். அதிலே ஆண்டன் செஹோவ் சிறுகதை ஒன்று இதில் இருக்கிறது. ஆண்டன் செகோவ் உலகத்தின் மிகச்சிறந்த எழுத்தாளன். அவனுடைய கதைகள் உள்ளத்தை உருக்குபவை. ஆண்டன் செகோவினுடைய கதையை படிக்க வேண்டும் போல் தோன்றுகிறது. ஆகவே குத்புதீனுடைய முதல் படைப்பு இது. இன்னும் பல படைப்புகள் படைத்து அவர் பாரில் சிறக்க வேண்டும். இந்த புத்தகத்தை எல்லோரும் வாங்கி படித்தால்தான் மீண்டும் படைக்க வேண்டும் அவருடைய ஆர்வம் பெருகும் என்று நம்பிக்கையோடு குத்புதீனுக்கு வாழ்த்து தெரிவித்து இந்த புத்தகத்தை அனைவரும் படிக்க வேண்டும் என்று இந்த புத்தக திருவிழாவில் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அதிலும் ஸ்டாக், Dravidian Stock பதிப்பகம், அந்த அதுவே எனக்கு ஒரு மாதிரி உணர்ச்சியை தருகிறது. I belong to Dravidian stock. I am proud to call myself a Dravidian. நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன் என்று அறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தின் அத்தாணி மண்டபத்தில் இந்த நாட்டில் நான் திராவிடன் தான், நான் இந்தியன் அல்ல என்று சொல்லுவதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். ஆகவே இந்தியன், இந்தியம் என்பதெல்லாம் பொய், திராவிடம் என்பதுதான் உண்மை. அதை Dravidian Stock என்று சொல்லி ஒரு பதிப்பகம் கண்டிருக்கிற என் தம்பிகளை எப்படி பாராட்டுவதென்று எனக்கு தெரியவில்லை. இது நடந்து கொண்டிருக்கிற யுத்தம், it is cultural வார், இது ஒரு கலாச்சார யுத்தம். இதைத்தான் டிஸ்கவரி ஆஃப் the இந்தியாவில் பண்டித ஜவஹர்லால் நேரு சொல்லுகிறார். அந்த யுத்தத்தினுடைய கடைசி யுகம் இந்த யுகம். இந்த யுத்தத்திலே திராவிடர்கள் வெல்ல வேண்டும், அதற்கு இந்த புத்தகம் ஆயுதமாக இருக்க வேண்டும் என்று கருதி என்று நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தை வெளியிட வாய்ப்பை தந்திருக்கிற குத்புதீனுக்கு என்னுடைய நன்றியறிதலை காணிக்கையாக்குகிறேன்.
இப்போ வந்து சம்பத் மாமா அப்புறம் அண்ணன் கரண் காக்கி அவங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத வந்து அண்ணன் கரண் கார்கி அவங்க சொன்ன மாதிரி படித்து தெரிஞ்சுக்கிறீங்க வாசகர்கள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். வாசிப்புங்கிறத நான் ஒரு அந்தரங்கமான விஷயமா பார்ப்பேன். இதுக்கு எத்தனை பேர் உடன்படுறீங்கன்னு தெரியல. வாசிப்பு தேர்வு, ரசனை, விருப்பப்பட்டியல், இந்த அடிப்படையில் வந்து அதை நான் ஒரு அந்தரங்கமான விஷயம் அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப வாசிக்க பிடிக்கும். இந்த புத்தகத்தை எதுக்கு நான் மாமாவுக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பல தடவை சம்பத் மாமாவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறேன். அங்கே நாகர்கோயிலில் உள்ள வீட்டில் நுழைஞ்ச உடனேயே வரவேற்பறைக்கு இடதுபுறத்தில் ஒரு மிகப்பெரிய லைப்ரரி இருக்கும். எனக்கும் அவருக்குமான ஒரு போட்டியின் அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தை அவருக்கு சமர்ப்பிச்சிருக்கிறேன். என்ன போட்டினா, அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த புத்தகத்தில் நுணுக்கமாக ஒரு விஷயமா சொல்லியிருக்கிறேன். ஏன்னா, புத்தகத்தை திருடுறது.
வாசிக்கிறதுங்கிறது நான் அந்தரங்கமான விஷயம்னு சொன்னேன்ல, அதான் எனக்கு பிடிச்ச புத்தகத்தை நான் திருடணும், அது யார்கிட்ட இருந்தாலும் சரி அப்படின்ட்டு. மாமா வீட்டில் ரெண்டு மூணு தடவை ஒவ்வொரு தடவை போகும்பொழுதும் முக்கியமான சில புத்தகங்களை எடுத்த திருடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறேன், அவர் விடலை. பாண்டிச்சேரிக்கு ஒரு நிகழ்வுக்கு போயிருக்கிறோம். அங்கே ஒரு கையில் ஒரு பெட்டியில் நிறைய புக்ஸ் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான புக்ஸ் எனக்கு தேவைப்படுது, வேணும் அப்போ எனக்கு படிக்கிறதுக்கு. திருடுறேன், முடியலை. கரெக்டாக நான் போகும்போது என்ன செஞ்சுட்டார், என் பேக்கை செக் பண்ணிட்டாரு. தம்பி இது உனக்குள்ளதில்லை தம்பி, ஏன் இது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டாரு. இந்த போட்டி எப்போ முடியுது, யார் ஜெயிக்கிறாங்கிறத பார்க்கணும். வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் நன்றி.